மீனராசியை பொறுத்தவரையில் ஏற்றமான காலம். ராசிக்கு நாலாம் இடத்தில் ராசிநாதன், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்த வருஷத்துல பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலையில் மாற்றங்கள் வரும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றங்கள் வரும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் ஏற்றம் இந்த வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல வெற்றிகரமாக இருக்கக்கூடிய விஸ்வாவசு வருஷம் இருக்கக்கூடும்.